வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா 85 கிலோ மேல் இருப்பவர்கள் உடல் பருமன் குறைய எளிமையான பயிற்சிகள் பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். வெறும் தரையில யோகாசன பயிற்சி செய்வது தவறான ஒன்று. பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. சாலிட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம் பயிற்சிகள் என்பது. இப்போ நம்ம லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பயிற்சிகள் முடித்த பிறகு உணவு எடுப்பதா இருந்தாலும் சரி, இல்ல குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு 25 நிமிடங்கள் சென்ற பிறகு செய்வது என்பது நல்லது. எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளித்த தினத்தில் யோகாசன பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். அதாவது நீங்க சப்போஸ் எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிக்கிறதா இருந்தா யோகாசன பயிற்சி முடித்த பிறகு ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு எண்ணெய் தேய்த்து அதற்கு மேற்பட்டு குளிப்பது என்பது நல்லது. இப்ப நம்ம பதிவை பார்க்கலாம். இப்ப நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு உங்களுடைய கால்கள் மேல உயர்த்தப்படுகிறது. கால்கள் மேல உயர்த்தப்படுறது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். உதாரணத்துக்கு ஒரு கால் உயர்த்துறோம் மேல, சாதாரண மூச்சு ஒரு 25 எண்ணிக்கை நம்ம இருக்கலாம். அப்படியே 25 எண்ணிக்கை என்பது பாத்தீங்கன்னா 1 2 3 4 இது போல எண்ணிக்கையில ஒரு 25 எண்ணிக்கை. உங்களால உயர்த்த முடியலன்னா வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம், இல்லைன்னா ஸ்டூல் வைத்துக் கொண்டு செய்யலாம், தவறு இல்லை. செய்யும் போது இந்த இடம் நல்லா அழுத்தம் கொடுக்கும், பார்க்கலாம். இப்போ இரண்டு காலும் சேர்த்து உயர்த்தப்படுகிறது. இதுல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வைப்ரேஷன் இந்த இடத்துல தெரியும். இதுல கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும். ஜீரண சக்தி அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். கேஸ் ட்ரபிளுக்கு நல்லது, மோஷன் ப்ராப்ளத்துக்கு நல்லது, யூட்ரஸ்க்கு நல்லது, சக்கரவியாதிக்கு நல்லது, உடல் பருமன் நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல இப்ப கால்கள் மேல உயர்த்துறோம். உயர்த்திட்டு இப்படி கொண்டு வரோம், இந்த இடத்துல நிறுத்துறோம். இதுல ஒரு 10 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்படி கொண்டு போகும் பொழுது உதாரணத்துக்கு இங்க மூச்சு காத்து இங்க வெளியில வரும், இங்க இழுப்போம். ஒரு 10 எண்ணிக்கை செய்யும். இப்போ அப்படியே ரிவர்ஸ்.
இந்த பயிற்சி செய்யும் பொழுது இந்த இடத்துல வலி என்பது வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதாவது அந்த அளவுக்கு நம்ம செய்யும் பொழுது பயிற்சி என்பது தூண்டுவிக்கப்படுகிறதுன்னு பார்க்கலாம். அதாவது இது போல பயிற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது அந்த அளவுக்கு நம்முடைய உடலை வந்து ஃபங்க்ஷன் செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இந்த பயிற்சி செய்வதனால வலி கிடையாது. அதாவது இந்த பயிற்சி செய்வதனால நம்முடைய உடல் உறுப்புகள் நன்றாக செயல்படுகிறது என்று அர்த்தம். நீங்க ரெகுலரா செய்யும் பொழுது அந்த வலி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உடல் பருமன் நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உங்களால எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்யலாம். எடுத்த உடனே கஷ்டப்பட்டு செய்ய வேண்டாம். பயிற்சிகள் முடித்த பிறகு இது போல ஒரு ஓய்வான நிலையில நம்ம இருக்கலாம். சாந்தி ஆசனத்துல இருக்கலாம். இந்த இடம் நல்ல வைப்ரேஷன் தெரியும், நீங்க பார்க்கலாம். இப்ப நம்ம பாத்தீங்கன்னா ஒரு 4 பயிற்சிகள் பார்த்தோம். அதாவது காலை மேல உயர்த்தி செய்கின்ற நிலை, இதெல்லாம் வந்து அத்தாலாசனத்துல செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல செய்யும் பொழுது இந்த பகுதி முழுமையாக அழுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும். கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கு ரொம்ப நல்லது, மோஷன் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது, ஜீரண சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். யூட்ரஸ்க்கும் ரொம்ப நல்லது, நம்மளுடைய இருதயத்துக்கும் ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். நுரையீரலுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சிகளாக பார்க்கலாம். இந்த 4 பயிற்சிகளும் ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். அந்த மூன்றாவது நான்காவது பயிற்சிகள்ல பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்துல இந்த இடத்துல வலி கண்டிப்பா இருக்கும். நம்ம எந்த பயிற்சி செய்தாலும் ஒரு சில இடத்துல வலி என்பது தோன்றக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அவ்வாறு அந்த வலி வரும் பொழுது நம்ம செய்வது வந்து சரியான முறையில் இருப்பது என்பதற்குண்டான ஒரு அர்த்தம். நீங்க ரெகுலரா செய்து கொண்டு வரும் பொழுது அந்த வலி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். வலி வருதுன்னு சொல்லிட்டு நீங்க அந்த பயிற்சியை வந்து விடக்கூடாது. திருப்பி நீங்க விட்டுட்டு ஒரு 10 நாள் கழித்து திருப்பி செய்யும் பொழுது வலி அப்படியே தான் இருக்குமே தவிர வலி சரியாகாது. அதனால அந்த வலி இருக்கிற பட்சத்துல நீங்க ரெகுலரா ஒர்க் அவுட் பண்ணும் பொழுது வலி சீர் செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம தோப்புக்காரம் போடும் பொழுது ஆரம்ப காலகட்டத்துல உங்களுடைய தொடை பகுதி என்பது வலி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ 2 நாள் நீங்க தோப்புக்காரம் செய்து விட்டு அது எப்படி இருந்தாலும் ஒரு 7 நாள் வலி இருக்கும். நீங்க ஒரு 50 50 எண்ணிக்கை செய்யும் பொழுது கண்டிப்பா தொடைப்பகுதி என்பது வலி இருக்கும். நீங்க அந்த பெயின் இருக்குன்றதுனால தோப்புக்காரம் செய்யாம ஒரு வாரம் கழித்து செய்யும் பொழுது திருப்பும் அந்த வலி வந்து வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம்.
தொடர்ந்து அந்த 7 நாள் நீங்க அந்த தோப்பாசனம் ஒர்க் அவுட் பண்ணும் பொழுது 8வது நாள் வந்து அந்த வலி வந்து வராது. நீங்க ரெகுலரா செய்யும் பொழுது உங்களுடைய உடம்பு வந்து அதற்கு ஏற்றாற்போல் மாறக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது வந்து நம்ம ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்ணும் பொழுதும் இதே நிலை தான். ஆரம்ப காலகட்டத்தில் அந்த வலி என்பது ஏற்படும். அதன் பிறகு தொடர்ந்து ஒர்க் அவுட் பண்ணும் பொழுது அந்த வலி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல யோகாசன பயிற்சி என்பது எடுக்கும் பொழுதும் ஆரம்ப காலகட்டத்துல சில இடத்துல வலி வரதான் செய்யும். அதாவது நம்ம செய்யக்கூடிய பயிற்சி சரியாக இருப்பது உண்டான ஒரு நிலையை சொல்லக்கூடிய ஒரு அர்த்தம் பார்க்கலாம். இப்போ அடுத்த பயிற்சி பார்க்கலாம். இந்த நிலைக்கு நம்ம வந்துடுறோம். வந்துட்டு உங்களுடைய கால்கள் உயர்த்தப்படுகிறது. அதே போல உங்களுடைய தலைப்பகுதியும் உயர்த்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு உயர்த்துறோம், உங்களுடைய கால்கள் உயர்த்தப்படுகிறது. இப்படி லாக் பண்ணிக்கலாம். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய வயிறு பகுதி நன்றாக அழுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நம்ம சொன்ன எல்லா சப்ஜெக்டும் இதுல நம்முடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும், கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கு ரொம்ப நல்லது, மோஷன் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது, குடல் ஏற்றம் இறக்கம் சரி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆசனம் பார்க்கலாம். இது வந்து நவகாசனம். படகுடைய தோற்றத்துல இருப்பதனால இதற்கு இந்த பெயர். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். உங்களால எந்த அளவுக்கு செய்ய முடிகிறதோ அந்த அளவுக்கு செய்யுங்க, வருத்தப்பட வேணாம். இதெல்லாம் செய்யும் பொழுது வெயிட் நல்லா குறையும். மெதுவா இறக்குறோம். கால்கள் மேல உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இப்போ இதுலயே இரண்டாவது சுற்று பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு உங்களால எந்த அளவுக்கு கால்களை இப்போ இந்த நிலைக்கு வந்துட்டு கூட சாதாரண இந்த நிலைக்கு வந்துடும். வந்துட்டு உங்களுடைய கால்களை உயர்த்துறோம். இதுல கைகள் இந்த நிலையும் செய்யலாம், இந்த நிலையும் வரலாம். ஆரம்ப காலகட்டத்துல இது போல புடிங்க, மெதுவா இறக்குறோம்.
இந்த ஆசனத்துடைய பெயர் வந்து நவகாசனம். ஒரு படகை போல தோற்றம் இருப்பதனால இதற்கு இந்த பெயருன்னு பார்க்கலாம். இது செய்யறதுனால உங்களுடைய குடல் ஏற்றம் இறக்கம் சரி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். ஜீரண சக்தி அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். அதே போல உடல் பருமன் வெகுவாக குறையக்கூடிய ஒரு நிலை. நம்மளுடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணும். யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. சக்கரை வியாதியை குறைக்கின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்ப பார்த்த இந்த 5 பயிற்சிகளும், இந்த பயிற்சிகளை பொறுத்த வரைக்கும் காலையில ஒரு முறையும் சாயந்தரம் ஒரு முறையும், அதாவது உங்களுக்கு நேரம் இருக்கிற பட்சத்துல காலையிலும் செய்யலாம், இல்ல மாலையிலும் செய்யலாம். உங்களுக்கு எந்த டைம் ஃபிளெக்சிபிளா இருக்கோ அந்த நேரத்துல நம்ம இந்த பயிற்சிகள் என்பது செய்து கொண்டு வரலாம். நன்றி, வணக்கம்.